பிரான்சில் குடும்ப நல கொடுப்பனவான காஃப் புதிய போனஸ் வழங்குவதாக தவறான சமூக வலைதளங்களில் பரவுவதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிக்டாக் வலைதளத்தில் வெளியான இந்த தகவலை பல மில்லியன் மக்கள் பார்வையிட்டுள்ளதுடன் அது தொடர்பாக ஆராய்ந்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய சட்டமன்றம் இதனை ஏற்றுக்கொண்டது என்ற வாக்கியத்துடன் இந்த வீடியோ தொடங்குகிறது. அதற்கமைய மாத வருமானம் 2000 யூரோவுக்கு குறைவாக உள்ளவர்களுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 400 யூரோ வழங்கப்படும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு குழந்தைகளும் கூடுதலாக 90 யூரோ கிடைக்கும் எனவும் தெரிவிக்கின்றது. இது சமூக புரட்சி எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் உண்மையில் இந்த அறிவிப்பு குறித்து எந்த அதிகாரப்பூர்வ தகவல்களும் வெளியிடப்படவில்லை. குடும்ப உதவித்தொகை நிதி அல்லது அரசு வர்த்தமானி போன்ற எதிலும் இந்த உதவி திட்டம் குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. அரசாங்கம் கடுமையான நிதி கட்டுப்பாடுகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் இத்தகைய விரிவான நிதி உதவியை வழங்க வாய்ப்புகள் இல்லை என்பதனால் இவ்வாறான போலி தகவல்களை நம்ப வேண்டாம் என பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த டிக்டாக் வீடியோ விண்ணப்பிக்கும் முறையை விளக்குவதாக கூறினாலும் வீடியோ பாதியில் நிறைவடைகிறது. அதில் கூறப்படும் தகவல்களுக்கு ஆதாரம் தெளிவில்லை. கருத்து பகுதியில் பலர் காஃபில் இருந்து எந்த மின்னஞ்சலும் வரவில்லை என கூறி சந்தேகங்களை எழுப்புகின்றனர். சிலர் ஓய்வூதியர்கள் தகுதியா போன்ற கேள்விகளையும் எழுப்புகின்றனர். இத்தகைய போலி செய்திகள் சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி பொதுமக்களில் தவறான எதிர்ப்புகளை உருவாக்குவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.